இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரனை அதிரை நிழலுக்காக அதிராம்பட்டினத்தினுடைய வானிலையை உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறோம். நாள் 29/11/2025 காலை 9:30 மணி அளவில் புதிதாக திறக்கப்பட்ட நகராட்சி கட்டிடத்தை இருந்து நம்ம காட்ட இருக்கிறோம். எவ்வாறு இருக்கிறது அதிராம்பட்டினத்துடைய வானிலை? அதிராம்பட்டினத்துடைய பேருந்து நிலையத்தை தாங்க உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். கனமழை எதிரொலியாக இருந்த போதிலும் லேசான மழை மேகமூட்டத்துடன் முக்கிய பகுதிகளை காட்ட இருக்கிறோம். அதே போல் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் கவனமுடன் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். அதே போல் நீர் கட்டியிருக்கல, அந்த நீர் கட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கவனமுடன் நீங்கள் நடக்க வேண்டும். மின்சார வயர்கள் ஏதேனும் அறுந்து கிடந்தால் உடனே மின்சார வாரியத்திற்கு தொடர்பு கொள்ள வேண்டும். பழைய நகராட்சி கட்டிடம். கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க கவனமுடன் இருக்கணும். அதே சமயத்தில் குடிசை வீட்டில் இருக்கக்கூடியவங்க பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். நகராட்சி நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த கனமழை தற்போது லேசாக தான் பெய்து கொண்டு இருக்கிறது. எச்சரிக்கை கனமழை என. இந்த மழை பயனுள்ள மழையாக அமைந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். இந்த மழை மூலம் கடல்லையும் குளங்களையும் நிரம்பி எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத பந்தல் அன்வர் காக்கா அவர்களோட இடத்திலிருந்து மார்க்கெட் செல்லக்கூடிய வழி தான். கக்கோப்பள்ளி மார்க்கெட் செல்லக்கூடிய வழி. அடாடா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது தக்குவா பள்ளிக்கு சொந்தமான மார்க்கெட், மீன் மார்க்கெட். அலியாக்கா கடையில் தாங்க மீன்கள் அதிகமாக இருக்குது. பிரதான கிராணி, பழைய கிராணி கடை முக்கங்க எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்பாக இருக்கிறது. பழைய போஸ்ட் ஆஃபீஸ் முக்கம்.